அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீரிலிருந்து சூரா அல் பையினா தொடர். வமா தஃபர்ரகல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்ஹுமுல் பையினா. வேதம் கொடுக்கப்பட்டோர் தெளிவான ஆதாரம் வந்ததன் பிறகே பிளவுபட்டு பிரிந்து போனார்கள். இவ்வசனம் விளக்குவது இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது வேதம் பெற்றோர் இருந்த நிலையேயாகும். கருத்து வேறுபாடும் பிளவும் யூத கிறிஸ்தவர்களான அவர்களை பீடித்த பயங்கர நோயாக இருந்தது. எனவே இறை தூதை அடுத்த சமூகங்களுக்கு எத்தி வைக்கும் தகுதியை இழந்தது மட்டுமன்றி அவர்களது சீர்நிலைக்கே புதியதொரு தூதர் தேவைப்பட்டார். இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர முன்னரே யூதர்கள் பல பிரிவுகளாக பிளவுற்றார்கள். சடூக்கீஸ், பெரிசிஸ், ஆசியின் ஆகிய தீவிர போக்குடையோர், சாமிரின் என்பன அவர்களது பிரதான 5 பிரிவுகளாகும். இவர்கள் தனித்தனியான சிந்தனை போக்குடன் ஒருவரை விட்டு ஒருவர் விலகி நின்றனர். பிற்காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயீல் யூதர்கள் அனைவருக்குமான நபியாக வந்தபோது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என அவர்கள் பிளவுண்டனர். அதன் பின்னர் அவர்களுக்கு மத்தியில் மிக கடுமையான போராட்டங்கள் எழுந்தன. அப்போது பல்லாயிரக்கணக்கானோர் கொலையுண்டனர், சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டனர். அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சமூகத்தினர் தமக்குள்ளே பிளவுபட்டனர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெய்வீகமும் மனிதமும் கலந்த பண்பு கொண்டவரா அல்லது அவரது தெய்வீக தன்மையில் மனிதம் கலந்து அழிந்து போய்விட்டதா, அவரது தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வாறு நோக்குவது என்றெல்லாம் பல கருத்து வேறுபாடுகளுக்குட்பட்டு பிளவுற்று கிறிஸ்தவர்கள் தமக்கிடையே மிக பயங்கரமாக மோதிக்கொண்டார்கள். அது ஒரு மதத்தின் உள்ளே உள்ள பிரிவுகளுக்கிடையிலான மோதல்கள் போன்றன்றி இரண்டு மதங்களுக்கிடையிலான யுத்தம் போன்று அமைந்திருந்தது என வரலாற்றாசிரியர்கள் விவரிப்பர். இந்த கருத்து வேறுபாடுகளும் அதன் விளைவான பிளவுகளும் அறியாமையாலும் தெளிவின்மையாலும் ஏற்பட்டவை அல்ல. மாறாக தெளிவான ஆதாரங்கள் வந்ததன் பிறகே இவை நிகழ்ந்தன என இங்கு சூரா சுட்டிக்காட்டுகிறது. அதாவது இக்கருத்து வேறுபாடுகள் அறிவு சார்ந்தவை அல்ல, அவை மனோ இச்சைகள் சார்ந்தவை, ஒழுக்கச் சீர்கேட்டின் விளைவானவையே என்கிறது இவ்வசனம். இக்கருத்தை ஷேக் அல் ஹஸாலி கீழ்வருமாறு அழகாக விளக்குகிறார். வேதம் கொடுக்கப்பட்டோரில் முன்னோர்களிலும் புதியவர்களிலும் பலர் உலகச் செல்வத்திற்காக மார்க்கத்தை விற்றனர், நபிமார்களை கொண்டனர், சீர்திருத்தவாதிகளை துன்புறுத்தினர், அவர்களை விரட்டி அடித்தனர். அனைத்து மார்க்கங்களின் வரலாற்றையும் நாம் ஆராயும் போது இத்தகைய துன்பியல் நிகழ்ச்சிகளை காணவே செய்கிறோம். அறிவு ஒளி பெற்றால் அதன் விளைவாக கட்டாயம் உள்ளமும் ஒளி பெற வேண்டும் என்ற நிலை இல்லை போல் தோன்றுகிறது. இவ்வாறு மனோ இச்சைகளும் வெறி உணர்வுகளும் அவர்களை பிளவுபடுத்தின.
மார்க்கத்தின் உண்மை தூதை விட்டு அவர்கள் தூரமானார்கள். மத குழுக்களிடையே குரோதங்களும் வெறுப்புணர்வுகளும் போர்களுமே எஞ்சின. அடுத்து சூரா மார்க்கம் என்பது கருத்து வேறுபாடு தோன்ற முடியாத அடிப்படையான சில உண்மைகள் என கூறுகிறது.